தொண்டை குழியை ஒரு மனிதனுடைய உயிர் அடையும் பொழுது வாந்தும் ஹீனைதின் தந்துரும், நீங்கள் பக்கத்தில் உட்கார்ந்து அவரை பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள். ஃபலவுலா இதா பலகத்தில் ஹுல்கும் அன்தும் ஹீனைதின் தந்துரும் வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் மலாக்கின் லா துப்சிரூன். ஆனால் நாம் உங்களை விட அவருக்கு பக்கத்தில் இருக்கின்றோம். இதுதான் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த மலக்குமார்கள் வந்து உட்காருவாங்க, மலக்குல் மௌத் தலைமாட்டில் உட்காருவார். இது எல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாதுல்ல. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், நம்ம பக்கத்தில் அந்த மௌத்தா போகிற ஒரு பக்கத்தில் நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்கிறான், உங்களை விட நாம் அவருக்கு பக்கத்தில் இருக்கிறோம், இதையெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் குறிப்பிடுகின்றான். அப்போ அவருக்கு உயிர் கொடுக்கப்பட்டு அந்த முன்கர் நக்கீருங்கிற மலக்குகள் அழகான தோற்றத்தில் வருவாங்க. வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்பாங்க. மர் ரப்புக, உன்னுடைய இறைவன் யார்? ஒமா தீனுக்க ஒமன் நபியுக்க அப்படின்னு சொல்லி, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய தீன் எது, உன்னுடைய நபி யார்? நல்லடியார் வந்து உடனே டக்கு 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 டக்குன்னு பதில் சொல்லிடுவார். ரப்பி அல்லாஹ், தீனி அல் இஸ்லாம், முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி அழகா டக்கு டக்கு டக்குன்னு அவர் பதில் சொல்லுவார். இதை எப்படி நீ தெரிந்து கொண்டாய் அப்படின்னு சொல்லி நாலாவது கேள்வி கேட்கப்படும் அவரிடத்தில். அப்போ அவர் சொல்லுவார், நான் திருமறை குர்ஆனை படித்தேன், அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை வாக்குகளை நான் படித்தேன், அதன் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு. எங்களுக்கு நன்றாக தெரியும் நீ இப்படிதான் பதில் சொல்வாய் என்று அப்படின்னு சொல்லி அந்த மலக்குமார்கள் என்ன சொல்லுவாங்களா, நீ புது மாப்பிள்ளை தூங்குவதை போன்று தூங்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதற்கு முன்பாக அவருக்கு அந்த கபர் வந்து இதெல்லாம் நமக்கு, அதாவது நம்ம போய் கபரை தோண்டி பார்த்தா இதெல்லாம் இருக்காது, சாதாரணமாக தான் இருக்கும். அதான் பர்சக், அங்கே வந்து திரை விழுந்து விடும், ஒரு திரை விழுந்து விடும். அந்த திரைக்கு அப்பால் நம்ம இருக்கிறோம், திரைக்கு அந்த பக்கம் மௌத்தானவர் இருப்பார். அதனால் நமக்கு எதுவுமே தெரியாது. அதனால தான் கெட்டவர்களுக்கு வேதனை செய்யப்படுறது கூட ஒன்றுமே தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் குறிப்பிடுறாங்க, கபரில் அதாவது அந்த ஜனாசா தூக்கிட்டு போகிறாங்க இல்லையா, நல்லவங்களாக இருந்தால் என்ன சொல்லுவாங்களாம், என்னை சீக்கிரம் கொண்டு போங்க. அதனால தான் ஜனாசாவை சீக்கிரம் அடக்கம் பண்ணிடணும்னு சொல்கிறது. லேட் பண்ணக்கூடாது, ஜனாசாக்களை லேட் பண்ணாமல் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம அடக்கம் பண்ணிடணும். வெளிநாட்டில் பையன் இருக்கிறான், அவர் வரணும் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. மற்றபடி காலையில் மௌத்தா போனாரா சாயங்காலத்துக்குள்ளே நம்ம அடக்கம் பண்ணிடணும். எவ்வளோ சீக்கிரம் ஜனாசாவை அடக்கம் பண்ணுறோமோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துகளில் ஒன்று, உடனே அடக்கம் பண்ணணும். ஏன்னு சொன்னால் அந்த ஜனாசா சொல்லுமா, நல்லடியாராக இருந்தால் சொல்லுவாராம், என்னை சீக்கிரம் கொண்டு போங்க, என்னுடைய இரட்சகனை நான் சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாராம். சொல்லிக்கிட்டே இருப்பான். கெட்டவராக இருந்தால் என்னை எங்கே அழைத்து செல்கின்றீர்கள், என்னை கூட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்குமா அந்த ஜனாசா. அப்போ இந்த